உன் விதியை மாற்ற இறைவன் இப்படியும் ஒரு வாய்ப்பை கொடுப்பார். கதை ஒன்று. கோவிலின் பூஜை மனம். ஒரு சூரிய ஒளி பரவிய பசுமை நிறைந்த கிராமம். செல்வி என்ற பெண் ஒருவள் இருந்தாள். அவள் தனி வாழ்வில் துயரத்தின் இருளில் மூழ்கியிருந்தாள். கணவரை இழந்த சோகத்தில் பிள்ளைகளுக்காக மட்டுமே வாழ்ந்த செல்வி ஒரு நாள் அப்பகுதியில் சிறப்பு யாகம் நடக்கும் கோவிலுக்கு சென்றார். அங்கே பூசாரி பிரசாதத்தை வழங்கும் போது தன் முகத்தில் சிரிப்புடன் சொல்லினார், இறைவன் உன்னிடம் ஒரு வாய்ப்பை தரப்போகிறான். உன் வாழ்க்கை மலரப்போகிறது. சில நாட்களுக்கு பிறகு ஒரு மரம் வளர்ப்பு திட்டம் அரசால் தொடங்கப்பட்டது. செல்வி அதை கவனித்து தன்னுடைய சிறிய தொழில் ஒன்றை தொடங்கினார். தனக்கும் மக்களுக்கும் பணியாற்றியதனால் அந்த கிராமம் முழுக்க இயற்கை விவசாயத்தில் முன்னேறியது. அவள் விதி ஒரு வாய்ப்பில் மாறியது. கதை இரண்டு. ரயிலின் ஒளியில் வந்த வாழ்வு. சந்திரா சென்னையில் வசிக்கும் வழக்கமான பெண்மணி. வாழ்க்கையின் சூழலில் சிக்கி தன்னுடைய வாழ்க்கையை கணவர் ரமேஷ் மற்றும் மகளுக்காக செலவழித்திருந்தாள். ஆனால் வீட்டை விட்டு வெளியே வலுவான பாதை அமைக்கும் நினைப்பே அவளுக்கு கனவாக இருந்தது. ஒரு நாள் ரயில் நிலையத்தில் அவர் ஒரே பிரச்சனையில் அழுது கொண்டிருந்த விற்பனையாளர் அம்மாவை பார்த்தார். அவரிடம் பேசி பார்த்து அந்த தாயின் கதையை கேட்டு தனது சேமிப்பின் மூலம் அவருக்கு சிறு கடை ஒன்றை அமைக்க உதவினார்.
கதை மூன்று. அடிமைச்சாலையில் வந்த கடவுளின் குரல். துளசி கர்நாடகாவின் ஒரு சிறிய கிராமத்தில் சாலை அலைச்சலில் வாழ்ந்த பெண். அவளுக்கு குழந்தைகள் இல்லை. கணவரும் வேலை இழந்திருந்தார். ஒரு நாள் துளசி வழக்கம் போல் வழிபாட்டிற்குச் சென்றார். அங்கே ஒரு கிராம தெய்வத்தை வழிபட்ட பிறகு அருகே உள்ள ஒருவரால் தூண்டப்பட்டு ஒரு சிறிய தொண்டு நிறுவனத்தில் இணைந்தார். துளசி அதன் மூலம் பெண்களை மையமாக வைத்து ஒரு தறி உற்பத்தி திட்டத்தை ஆரம்பித்தார். இந்த திட்டம் சாலையோர பெண்களுக்கும் சிறு தொழிலாளர்களுக்கும் வாழ்க்கையில் புத்துணர்ச்சி அளித்தது. துளசியின் முயற்சி இன்று அரசால் பாராட்டப்பட்டு பெரிய ஆதரவை பெற்றது.
கதை நான்கு. மீன்பிடி தீவில் உருவான கனவு. காவேரி என்பவள் ஒரு மீனவரின் விதவையாக இருந்தார். அவருக்கு மூன்று சிறிய குழந்தைகள் இருந்தனர். எவ்வாறு பிழைக்க வேண்டும் என்றே தெரியாமல் கடலோரத்தில் தினமும் அமர்ந்திருந்தார். ஒரு நாள் கடலின் அருகே ஒரு வித்தியாசமான எரிக்கல் கிடைத்தது. அதனை பகிர்ந்து காட்ட அது நெசவுக்கான முக்கிய கருவியாக பயன்படும் ரசாயனம் என்று ஆராய்ச்சியாளர்கள் கண்டுபிடித்தனர். காவேரி இதை கொண்டு ஒரு நிறுவனத்தை ஆரம்பித்தார். இப்போது அவரின் பெயரால் மீனவர்களின் வாழ்க்கை வளமாகி உள்ளது. கடல்கல் எனும் புதிய உற்பத்தி அவளை உலகம் முழுக்க புகழோடு நிறுத்தியது. கதை ஐந்து. விளக்கு கொண்டு வந்த ஒளி. ரேவதி ஒரு சிறு கிராமத்தில் வசிக்கும் அனாதை. அவளது வாழ்க்கையில் ஒரே ஆறுதல் கோவிலில் விளக்கேற்றுவது. அவளது ஒளியை பார்த்த பண்டிதர் ஒரு நாள் சொன்னார், உன் ஒளி ஒரு நாள் உன் வாழ்வையும் ஒளிமயமாக்கும். அந்த வாரத்தில் அவள் காட்டின் வழியில் நடந்து செல்லும் பொழுது ஒரு அழகிய வெளிநாட்டு அலங்கார கலைஞருடன் சந்தித்து அவருடன் வேலை செய்யும் வாய்ப்பு கிடைத்தது.
இப்போது ரேவதி தனது அழகான விளக்குகளால் பிரபலமான கலையாளரானார். அவரது உதவியால் வந்த விற்பனையாளர் குடும்பம் வளமானது. அந்த தாயும் சந்திராவுக்காக ஒரு சந்தையை உருவாக்க சந்திராவும் தன் கை வேலையை வளர்த்து கொண்டார். இப்போது சந்திராவின் உருவாக்கம் பெயர் பெற்ற நிறுவனமாகிவிட்டது. முடிவு: விதி நமக்காக காத்திருப்பதில்லை. ஆனால் அது நமக்கு வாய்ப்புகளை காட்டும். அந்த வாய்ப்புகளை கையில் பிடித்து பயன்பெறுவதே நம் பணி.